வணக்கம் மக்களே, தேனியின் கைராசி ஸ்தாபனம் தேனி பார்வதி ஸ்டோரில் நவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு நம் கோவில்களுக்கும் இல்லங்களில் கொலுப்படிகள் அமைத்து கொலு பொம்மைகள் அடுக்குவதற்கு உண்டான இன்றைய வரவுகளாக திருமண செட்டு, கல்யாண செட்டு வந்துள்ளது. இதோ பாருங்கள், நம் கல்யாண செட்டுகளை தேனி பார்வதி ஸ்டோரில் நவராத்திரியை முன்னிட்டு வந்துள்ளது. நாதஸ்வர கலைஞர்கள், பெண்ணின் அப்பா அம்மா, புது மாப்பிள்ளை புது பெண்ணு, புரோகிதர், ஹோமம் வளர்ப்பது, வீட்டிற்குண்டான சீர்வரிசைகள், புது மாப்பிள்ளையின் அப்பா அம்மா, தம்பி தங்கை, குடும்ப செட்டாக நம் தேனி பார்வதி ஸ்டோரில் வந்துள்ளது என்பதை மிக்க மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.